தலைவிகளாக மாற்றிய இந்த கல்லூரியில் வந்து நம்ம பங்கேற்பதில் வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப். இதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதை மிஸ் பண்ணிடாதீங்க. படித்தோமா கல்யாணம் பண்ணோமா அப்படின்ட்டு இல்லாத இல்லை. இப்போ இருக்க பெண்கள் வந்து சிந்தனையும் விடாமுயற்சியும் தான் இன்னைக்கு வசந்தன் கோன்ற ஒரு நிறுவனம் வந்தது. அப்பாவுடைய மறைவுக்கு பின்பு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். நபர்ல வந்து பிஸ்னஸை பார்த்துட்டு இருந்தோம், படங்கள் நடிச்சிட்டு இருந்தோம். கடுமையான உழைப்பும் சரி, உங்களை மோட்டிவேட் பண்றது தான் உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. பொறுத்த வரைக்கும் பார்த்தா நம்ம குமரிக்கு வந்து ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு கல்லூரி. கிட்டத்தட்ட பல ஆயிரம் குழந்தைகளை வந்து மாணவிகளை வந்து தலைவிகளாக மாற்றிய இந்த கல்லூரியில் வந்து நம்ம பங்கேற்பதில் வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ ஏன்னா வந்து ஒரு காலேஜ் ரன் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இப்போ இருக்கிற சேஞ்ச் இந்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், உங்களுடைய அப்ரோச் லெவலாக இருக்கட்டும், அப்படி இருக்கும்போது அதே ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணி அதை என்ன ஜென்ரேஷன் மாற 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 அதோடைய ஸ்டாண்டர்டையும் அப்லிஃப்ட் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது அந்த இன்ஸ்டிடியூஷன் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில்ன்றது வந்து ஒரு முக்கியமான தருணம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய தலைமை இது வந்து நீங்கள் அறிந்து கொள்ள ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். ஏன்னா ஒரு யங் லீடர்ஸ் நீங்களாம் உருவாயிருக்கீங்க. ஒரு லீடர்ஷிப்பையும் சரி, உங்கள் டீமை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப். இதை நீங்கள் என்ஜாய் பண்ணுறதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா டீச்சர்ஸும் படிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து படிக்கிற டைமில் படிங்க, விளையாடுற டைமில் விளையாடுங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் எப்போ வச்சுருந்தா அவங்க தான் வந்து லைஃப் லாங் ஃபுல்லாக வருவாங்க. ஏன்னா இந்த நீங்கள் காலேஜை முடிச்சுட்டு நீங்கள் வெளியே போயிருந்தா நீங்கள் பார்க்க போகிற உலகம் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டான உலகம். நீங்கள் எதிர்பார்த்த உலகம் இல்லை நீங்கள் பார்க்க போகிறது. இந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்த்ததை நடப்பதற்கு துணையாக இருந்த உங்கள் பெற்றோர்களையும் உங்களோட துணை இருக்கும் ஆசிரியர்களும் மறந்துடாதீங்கன்ற ஒரு ரிக்வஸ்ட்டை தான் இந்த இடத்துல வச்சிருக்கோம். ஏன்னா இவ்வளோ மாணவர்கள் இங்கே இருக்கும்போது உங்களுக்கு பின்னாடி உங்களுடைய பெற்றோர்களுடைய கஷ்டத்தையும் சரி வலியும் சரி இந்த இடத்துல உங்க உட்கார வைக்கிறதுக்கு அவங்க என்னென்ன பாடுபட்டிருக்கிறத நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது முடித்து நீங்கள் அடுத்து வெளியே போகும்போது உங்களுக்கான சொசைட்டி ஒரு பெரிய சொசைட்டி இருக்குது. இந்த உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியும் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு காலத்தில் வந்து என்ன இருந்துச்சு, படித்தோமா கல்யாணம் பண்ணோமா அப்படின்ட்டு இல்லாத இல்லை. இப்போ இருக்க பெண்கள் வந்து முன் வந்து நிறைய இடத்துல பல துறையில் வந்து தலை சுமந்து விலகுறாங்க. அதுவும் நம்ம குமரி மண் வந்து எப்போவுமே வந்து விமன் சென்ட்ரிக்கான ஊர். ஆனால் வந்து அந்த பெருமை நம்ம மண்ணுக்கு இருக்குது. அதனால எல்லாருமே வந்து மாணவிகள் எல்லாம் தலைவிகளாக வர வேண்டும் என்று நான் என்னுடைய எல்லாரும் சொல்ல மனமார்ந்த இந்த வாழ்த்து தெரிவித்துக்கிறேன்.
என்னன்னா வந்து லைஃப்ல இந்த ஒரே ஒரு இது வந்து எல்லாருமே வந்து இந்த மொபைல் ஃபோன்ஸுக்கு வந்து ஒரு அடிக்டட் கொண்டு வர சூழ்நிலையில் நாம் இருந்துட்டு இருக்கோம். ஃபாஸ்ட்டாக மாறிக்கொண்டு இருக்கிற உலகமாக இருந்தது. ஏன்னா முன்னாடி தேட்டரில் 3.5 மணி நேரம் படம் 2.5 மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் யூடியூப் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ரீல்ஸ் வந்தது, ஷார்ட்ஸ் வந்தது, இன்ஸ்டாகிராம் சொல்லி எல்லாமே சுருங்கி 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 ஒரு ஷார்ட் நோட் மாதிரி வந்துருச்சு. ஸோ அந்த ஒரு டிரான்சிஷனுக்கு நீங்களும் அடாப்ட் ஆக வேண்டும். இந்த வேகமான உலகத்தில் நீங்களும் வேகமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கிறோம். அதுதான் என்னுடைய ஒரு பெரிய ஒரு ஹம்பிளான ஒரு ரிக்வெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டைவர்ஷன்ஸ் நிறைய இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து டைவர்ஷன்ஸ் கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருந்தது. இப்போ இந்த டைவர்ஷன்ஸ் மத்தியிலும் நீங்கள் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதுக்கு நீங்களே உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கணும். மனதில் உறுதியாக இருங்க, வலிமையாக இருங்க. உங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவலை வந்து நீங்கள் எப்பவுமே உயர்த்தி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிறதுல வந்து டிமோட்டிவேட் ஆக வேண்டியதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து அந்த வீடியோஸை பார்த்து ஐயோ அவங்க அப்படி இருக்காங்களே, நம்ம இப்படி இல்லைன்னு நினைக்காம நம்மளாலேயும் வர முடியும் அப்படின்ட்டு வந்து நீங்கள் ஒரு மனதில் இருக்கும். ஏன்னா அகஸ்தீஸ்வரத்தில் வந்து பிறந்து ஒரு வேலைக்காக சென்னைக்கு வந்து கடலை நானும் ஒரு தொழிலில் ஆரம்பிப்பேன், என்னால் முடியும் என்ற ஒரு தனி நபருடைய சிந்தனையும் விடாமுயற்சியும் தான் இன்னைக்கு வசந்தன் கோன்ற ஒரு நிறுவனம் வந்தது. அது மூலியமா தான் நாங்கெல்லாம் இங்கே நிற்கிறோன்றது. ஏன்னா ஒரு அந்த காம்படிஷன் வேர்ல்ட்ல வந்து சாதிக்கணும் அந்த வெறியோடு வந்து, ஏன்னா நிறைய கேலிகள் கிண்டல் இருக்கும். உங்களை வந்து டிமாரலைஸ் பண்ண நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அப்பாவே நிறைய கதை சொல்லியிருக்காங்க. முதல்ல விஜிபியில் வேலை செஞ்சுட்டு அங்கிருந்து வெளியே வந்து சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் முதல் ஒருத்தர் போய் கடன் கேட்கும் போது சொன்னாலாம், நீ என்னப்பா கடை ஆரம்பிச்சேன்னா விஜிபி மாதிரி ஆயிரம் போறியா, போய் உங்க ஊர்ல போயிட்டு விவசாயத்தை பாரு, இல்லை ஊர்ல போய் உங்க அம்மா அப்பா துணையாயிருன்னு சொல்லி எல்லாம் வந்து ஒரு டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருந்த காலத்தில் வந்து இல்லை, நான் கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் முன்னேறுவேன். அதுவும் வந்து அப்பா என்னன்னா எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு தலைவனா மாறுவேன் வந்து ஆரம்பத்திலே ஒரு முடிவு பண்ணாங்க. அதுதான் உங்களோட விஷன் கிளியர் இருந்திருந்தா, உங்களுடைய பாதை கிளியரா இருந்திருந்தா வந்து கண்டிப்பாக வந்து வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா என் அப்பாவை தான் நான் என்னுடைய லைஃப் எக்ஸாம்பிளை பார்த்துருப்பேன். ஏன்னா இந்த இடத்தில் நாம் இருப்பதற்கு காரணம் வந்து என்னை பொறுத்தவரைக்கும் அப்பா. ஏன்னா அப்பாவுடைய மறைவுக்கு பின்பு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம பாட்டில் வந்து பிஸ்னஸை பார்த்துட்டு இருந்தோம், படங்கள் நடிச்சிட்டு இருந்தோம். நான் நடிச்ச படம்லாம் பார்த்துருக்கீங்களா? என்ன படம் பார்த்தீங்க? நண்பனா, நாடோடிகள். இப்போ என்னன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார். நிறைய பேர் எவ்வளவு படம் பண்ணியிருக்கேன்னு கூட தெரியாது. படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சினிமா மற்றும் பிஸ்னஸ் துறையில் இருக்கும்போது திடீர்னு ஒரு அப்பாவோட மறைவு வந்து மறைந்த பின்பு திருப்பி உங்க லைஃப் ஸ்டைல் மாறி போயிடுச்சு, லைஃபே மாறி போயிடுச்சு. அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துருச்சு, கடமைகள் வந்துருச்சு. அப்பாவுடைய பேரை நம்ம காப்பாற்ற வேண்டும், தொழிலை நடத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது responsibility. So life is not predictable. ஆனால் அந்த எந்த ஒரு சுச்சுவேஷனும் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பல ஆப்ஷன்ஸ் நம்மள இருக்கும்போது கூட வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டாக நம்மளை நம்ம கொண்டு போகணும் தான் அவங்க எல்லாரும் கடமை. ஏன்னா எல்லாமே யங் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள்லாம் வந்து ஃபியூச்சரில் வந்து வளரும் இந்தியாவுக்கு துணையாக, இந்தியாவின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நீங்கள் வந்து இன்னும் மேலும் மேலும் பல துறைகளில் வந்து வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய வெற்றியை வந்து உங்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, உங்கள் சமுதாயத்துக்கும் சரி, உங்கள் ஊருக்கும் சரி, உங்கள் நாட்டுக்கும் சரி, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆசிரியர் தின விழாவும் இருக்கு. எல்லா பாட்டில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆசிரியர்கள் மறந்துடாதீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் வந்து ஏணிப்படி போல வந்து எல்லாரும் மேலே ஏறிட்டே போவாங்க, அவங்க அங்கேயே தான் இருப்பாங்கன்னு சொல்லி. அதே போல வந்து அவங்களுடைய கடுமையான உழைப்பும் சரி, உங்களை மோட்டிவேட் பண்றது தான் உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. ஆனா இதே போல ஆண்டாண்டு ஒரு ஒருத்தரையும் மோட்டிவேட் பண்ணி கொண்டு அவங்க வந்து அதே இடத்துல இருந்து கொண்டு வந்து உங்களுக்கு சேவை செய்திருக்கும் ஆசிரியர்களும் நீங்க மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி, wish you all the best, wish you more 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 success to come அப்படின்னு சொல்லிக்கிட்டு, எப்பவும் போல நல்லா இருக்குன்னு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருங்க. அதுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.